எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு சொந்த ஊர் இங்கே தஞ்சை மாவட்டம் தான், அகரமாங்குடி. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள. ஐயா சொன்னார், சிவாச்சாரியார்களுக்கெல்லாம் வருமானம் போடல அப்படின்னு சொல்லி. அது உண்மை. எங்கள் ஊர் கோவில் ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனந்தவல்லி கைலாசநாதர் சமேத கோவில். அந்த கோவில் அர்ச்சகருக்கு வருமானமே கிடையாது. பல அர்ச்சகர்கள் மாறிட்டாங்க. அதனால கோவிலை பூட்டி வைக்க கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ நாங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த சிவாச்சாரியாருக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்கள் இப்போ அவரை பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற கோவில்களை அந்தந்த ஊர் மக்கள் அந்த சிவாச்சாரியார்கள் பராமரிக்கணும்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ராஜராஜ சோழன் பெருமையை பற்றி நம்ம எல்லாம் உலகம் பூரா பேசுறோம். ஆனா ராஜராஜ சோழனோட சமாதி இங்க உடையானூர்ல இருக்கு. அந்த உடையானூர்ல அவரோட கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தகர கொட்டகையில் இருக்கு. நாட்டையே ஆண்டான் ராஜராஜ சோழன். அவனோட சமாதி பார்த்தீங்கன்னா தகர கொட்டகையில் இருக்கு. அதனால அடுத்த இது ஃபங்க்ஷன் பண்ணும்போது உடையானூர்ல ஒரு பெரிய கோவில் கட்டணும். அதுக்கு எல்லாரும் நம்ம சிவனடியார்கள் எல்லாம் சேர்ந்து பொன்மாணிக்கவேல் ஐயா தலைமையில அங்க ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு இந்த பணிவோடு தெரிவிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய்.